இன்றைக்கி வந்து என்ன இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மேதா ஆம்ப்ளிஃபையரில் இருக்க ஃபியூச்சர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மேதா ஆம்ப்ளிஃபையரில் வந்து என்ன பாசிட்டிவ் இருக்குது, நெகட்டிவ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணேன். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது, அதை வந்து நான் சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அது வந்து என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வந்து ஆன் பண்ணுற பட்டனும் ஆஃப் பண்ணுற பட்டனும், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா USB change பண்ணுற பட்டனும் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலை. அதை வந்து நான் சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதை வந்து நம்ம இன்றைக்கி சரி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்ப்ளிஃபையரில் வந்து என்ன உள்ள என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ஓபன் பண்ணாம உள்ளே போய் பார்க்கலாம் போல் இருக்கு, போய் பாப்போம்.
வாங்க நம்ம இந்த ஆம்ப்ளிஃபையருக்குள்ளே வந்து என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆம்ப்ளிஃபையரில் வந்து பார்த்தீங்கன்னா 10 ஸ்க்ரூக்கு மேலே இருக்குது. அந்த 10 ஸ்க்ரூவும் கழட்டி நம்ம உள்ளே வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம்.
மாட்டோமா? இதுக்கு எதுக்கு கயிறு மணி மட்டன்னுகிட்டு?
ஆஹா.
மாதிரி ஆம்ப்ளிஃபையரை வந்து கழட்டுறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் வந்து என்ன ஸ்க்ரூ கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பாருங்க. அப்படி செக் பண்ணும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஸ்டார் ஸ்க்ரூ மட்டும் கொடுத்துருந்தாங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதை வந்து கழட்டுறதுக்கு வந்து உங்கள் வீட்டில் இருக்க ட்ரிப்ளியோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்டரோ யூஸ் பண்ணிங்கன்னா அந்த ஸ்க்ரூ வந்து மங்கிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஆம்ப்ளிஃபையரை வந்து கழட்ட முடியாது போயிடும். அதே இந்த வண்டியில் இருக்க அந்த ஸ்டார் ட்ரிப்ளி மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக உங்களுடைய ஆம்ப்ளிஃபையரை வந்து எல்லா ஸ்க்ரூவையும் நீங்கள் கழட்டி யூஸ் பண்ணிக்கலாம்.
என்ன செய்யறா?
சரி வாங்க நம்ம ஆம்ப்ளிஃபையரை வந்து கழட்ட ஸ்டார்ட் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஆம்ப்ளிஃபையரில் இருக்க எல்லா ஸ்க்ரூவும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. அதை வந்து நீங்களே பாருங்கள். பார்த்தீங்கன்னா நான் ரிமூவ் பண்ண ஸ்க்ரூலாம் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து நம்ம என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க.
எங்க இருக்கு, எங்க இருக்கு, எங்க இருக்கு? ஐ, இந்தா இருக்கு. லா, லா.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்மளோட ஆம்ப்ளிஃபையரில் இருக்க எல்லா ஸ்க்ரூவும் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. ரிமூவ் பண்ணிக்கிட்ட பின்னாடி நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்க மேல்படியை வந்து எடுத்துகிட்டு உள்ளே வந்து என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மேல்படி வந்து எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உள்ளே வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4 போர்டு கொடுத்துருக்கான். ஒரு போர்டு வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் USB பேனலுக்காக ஒரு போர்டு கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் சர்க்யூட்டுக்கு வந்து ஒரு போர்டு கொடுத்துருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், 220 what output பவருக்காக ஒரு காயில் கொடுத்துருக்கான், பெரிய காயில் கொடுத்துருக்கான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல வந்து 5 மைக் போர்ட் கொடுத்துருக்கோம். இதில் வந்து நீங்கள் 5 மைக் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். வேணா நீங்களே பாருங்கள், உள்ள வெளியவும் பாருங்கள். அதுக்கப்புறம் வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், வால்யூம் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் பேஸ் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் எக்கோ அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கும் ஒரு போர்ட் வந்து கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா அந்த போர்டு வந்து கீழே இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், அதில் காட்டுதா தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே அவுட்புட்டுக்காக 2 ஸ்பீக்கர் போர்ட் வந்து கொடுத்துருக்கோம்.
அதுக்கப்புறம் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வந்து என்ன பிரச்சனைன்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேங்குது. பாருங்கள், இதுதான் பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், USB change பண்ணுற பட்டன் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேங்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஆம்ப் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் கரெக்டாக அக்யூரேட்டாக ஒர்க் ஆகுதுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் மட்டும் தான் ஒர்க் ஆகல. அது மட்டும் இல்லாமல் USB change பண்ணுற பட்டன் மட்டும் தான் ஒர்க் ஆகல. அதை நம்ம வந்து எப்படி சரி பண்ணலாம் அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வச்சுக்கோங்களேன், நான் வந்து சால்ட்ரிங் கோலையும் மல்டிமீட்டரையும் வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆம்ப்ளிஃபையரில் வந்து ஏதாவது காம்போனன்ட் போயிடுச்சுன்னா அதை வந்து ரீப்ளேஸ் பண்ணி நம்ம ஈஸியாக சரி பண்ணிக்கலாம்னு நினச்சேன். பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஆம்ப்ளிஃபையரில் செக் பண்ணும்போது எந்த ஒரு காம்போனன்ட் வந்து ஃபெயிலியர் ஆகல. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் மட்டும் தான் பிரச்சனை இருக்குது. அதை மட்டும் நம்ம சால்வ் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஆம்ப்ளிஃபையருக்கு வந்து பவர் சர்க்யூட் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆன் ஆகுதான்னு செக் பண்ண போகிறோம். ஆன் ஆகுதான்னு செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம இதை சரி செய்ய போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து ஃப்ளக் பாயிண்டில் வந்து இதை வந்து கனெக்ட் பண்ணிட்டு சுவிட்சை போடுறேன் பாருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், லைட் மட்டும்தான் எரியுது. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் USB panel வந்து ஆன் ஆகலை. அது வந்து என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் USB panel வந்து ஆன் ஆகிற பட்டன் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆக மாட்டேங்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதுதான் டிஜிட்டல் USB panel on பண்ணுற பட்டன், ஆன் ஆஃப் பண்ணுற பட்டன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், ஸ்ப்ரிங் வந்து லூஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக ஆன் ஆக மாட்டேங்குது. நம்ம வந்து கையில் அட்ஜஸ்ட் பண்ணி இதை ஆன் பண்ணி பார்க்கலாங்க. பார்த்தீங்கன்னா சுத்தமாகவே ஆன் ஆகலை. ஃபைனலாக அந்த ஆம்பிளிஃபையரில் இருக்க பிரச்சனையை வந்து கண்டுபிடிச்சாச்சுங்க. இந்த ஆம்பிளிஃபையரில் இருக்க பிரச்சனை வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இதில் வந்து பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் வந்து போயிடுச்சு அடிக்குதுங்க. அது இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் வந்து போனதால இது வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக டிஜிட்டல் USB panel வந்து ஆன் ஆகலைங்க. இப்போ வந்து நான் எப்படி ஆன் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த பவர் ஆன் பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டரை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடப்பு
இதுக்கு பேரு மேண்டில். இதுலதான் பளீர்னு வெளிச்சம் வர்றது. இதுல எப்படி ஏறி போங்கடே.
நான் வந்து அடுத்ததான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த ஆம்பிளிஃபையரில் வந்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் USB panel on பண்ணுற ஆஃப் பண்ணுற பட்டன் வந்து போயிடுச்சுங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அதில் இருக்க ஸ்ப்ரிங் வந்து டேமேஜ் ஆயிடுச்சுங்க. அப்படி டேமேஜ் ஆனதால அந்த பட்டன் வந்து ஒழுங்காக ஒர்க் ஆகலைங்க. இந்த பட்டன் வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பட்டன் வந்து நம்ம டிஜிட்டல் USB பேனலை வந்து அக்யூரேட்டாக ஒர்க் பண்ண முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நான் வந்து டெஸ்டரில் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடர்பூச்சை வந்து உள்ள சொருகணுங்க. சொருகணுன்னே வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், டெம்பரரியாக அந்த டிஜிட்டல் USB panel வந்து ஆன் ஆயிடுச்சுங்க. நான் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், என்கிட்ட வந்து டிஜிட்டல் USB panel change பண்ணுற அந்த பட்டன் மட்டும் இல்லைங்க. அந்த பட்டன் வந்து கிடச்சிச்சுன்னா நான் வந்து அடுத்த வீடியோவில் ரீப்ளேஸ் பண்ணிட்டு இதை சரி பண்ணிட்டு நான் உங்களுக்கு வந்து வீடியோவாக ஷேர் பண்ணுறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனில் ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணிங்கன்னா நான் போடுற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காட்டும்.